தேர்தல் விழிப்புணர்வை வலியுறுத்தி நாகையில் மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான பீச் வாலிபால் லீக் போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட பீச் வாலிபால் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இப்போட்டியில் பதிமூன்று அணிகள் பங்கேற்று விளையாடின. இரண்டு நாட்கள் நடைபெற்று வந்த பீச் வாலிபால் போட்டியின் இறுதிப் போட்டியானது மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் நம்பியார் நகர் ஏ மற்றும் நாகை பீச் வாலிபால் கிளப் ஆகிய அணிகள் விறுவிறுப்பாக விளையாடின. ரசிகர்களின் ஆரவாரத்துக்கு இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நாகை பீச் வாலிபால் கிளப் அணி வீரர்கள் இரண்டு செட்டுகளில் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டி சென்றனர். இதையடுத்து முதல் மற்றும் இரண்டாம், மூன்றாம் இடத்தை பிடித்த நாகை பீச் வாலிபால் கிளப் அணி உள்ளிட்ட வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் பரிசுகளை மாவட்ட விளையாட்டு அலுவலர் குமரன் வழங்கி பாராட்டினார்.
அவர்களுக்கு பரிசுகளை வழங்கத்தை பெறுகிறார்கள்.
அகிலா, அப்படியே இங்க பாரு. அகிலன், ஏய், இங்க பாரு தம்பி.